ஹலோ மக்களே, welcome back to our channel Vijay Kasthu official. நியூவாக பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் அவர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன குழம்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா பழமீன் குழம்பு. அதாவது ஓ ஏதாவது ஒரு மீன் இருந்துச்சுன்னா அந்த மீன் பேர் சொல்லி இந்த மீன் குழம்புன்னு சொல்லலாம். பழமீன் குழம்பு ஆற்றுல வந்து மாமா பிடிச்சிட்டு வந்தார். இன்றைக்கி அங்கே போய் பங்களாபுதூர் ஆற்றுக்கு போயிருந்தாங்க லீவுங்காட்டி பசங்களோட பிடிச்சிட்டு வந்தார். வலை போட்டு தான் என்னென்ன என்னென்ன மீன் இருக்குன்னு தெரியல, ஒரு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வகையான மீன் இருக்கும். எல்லா மீன் போட்டு குழம்பு வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மீன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப சூப்பராக குழம்பு வந்திருக்குங்க. எங்கள் வீட்டில் வந்து ஆட்டி வச்சா குழம்பு பிடிக்காது. ஸோ சும்மா வணக்கி விட்டு தான் வச்சுருப்பேன். ஆனால் தண்ணியாக இருந்தாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மக்களே, மீன் க்ளீன் பண்ணியாச்சு. இது என்னென்னமோ கொச கொசன்னு எல்லா மீன் இருக்குது, நிறைய மீன் பேர் தெரில. ஆனால் இந்த மீன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போயிடணும், ஒழுங்காகவே க்ளீன் பண்ணலை. இங்கே பாருங்கள் எவ்வளோ இதுக்கு இதுக்கு நான் வச்சுருக்க பேர் பார்த்தீங்கன்னா பாம்பு மீன். பாம்புக்கு இதுக்கும் ஒரே டிஃப்ரெண்ட் தான். இதுக்கு வந்து இப்படி இருக்குது வால், பாம்புக்கு அப்படியே பாம்பு மாதிரியே தான் இருக்குது பாருங்கள். இது வந்து மூக்கு மீன், கொக்கு மீன். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா இது என்னென்ன மீன், இது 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 வந்து ஜிலேபி மீன். அப்புறம் என்னென்னமோ இருக்குது, எனக்கு பேர் தெரில. இது இது வந்து கொக்கு மீன், மூக்கு மீன் நான் சொல்லுவேன். இந்த இந்த மீனோட பேர் மட்டும் தெரிஞ்சால் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பாருங்கள் பாம்பு மாதிரி எனக்கே கொஞ்சம் ஷாக்காகி போச்சு. ஆனால் இது மீன், ஏன்னா வால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ அதனால் மீன் வாலை வச்சு இது மீன், வால் இல்லைன்னா இது பாம்பு, அவ்வளோதான். பாருங்கள் சாரப்பாம்பு மாதிரியே இருக்குது. நான் சாப்பிடவே மாட்டேன். அது மீன், அந்த மீன் மாதிரி சாஃப்டாகவே இல்லை, ரொம்ப கெட்டியாக கறி மாதிரி அந்த டெக்ஸ்சரில் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம குழம்பு வைக்கிற வேலையை பார்க்கலாம். இதை போய் மாமா கிட்ட வெட்ட கொடுத்துட்டு மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் வெட்டி வச்சாச்சுங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றுறக்குள்ளே எண்ணெய் காஞ்சிருச்சு நமக்கு, பார்த்தீங்களா பபுள்ஸ் வருது. ஸோ நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம், ரெண்டு வர மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை இல்லைங்க. ஸோ அதனால் வெங்காயம் பூண்டு மட்டும், வெங்காயம் பூண்டு ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம்.
கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனை வந்து நல்லா கழுவி, பெரிய மீன் மட்டும் தான் காட்டினேன், குட்டி மீன்லாம் காட்டல. ஏதோ குட்டி மீன் நல்லா கழுவி பூ மஞ்சள் போட்டு, ஏன்னா இது ஆற்றுல பிடிச்ச மீன் இல்லை நாட்டு மீன். ஸோ அதனால் கொஞ்சம் வளவளன்னு இருக்கும். நல்லா உப்பு கல் போட்டு நல்லா அலசி மஞ்சத்தூளும் போட்டு நல்லா அலசி வச்சாச்சு. இந்த ரெக்கையெல்லாம் அப்படியே தான் போடணும். இது நாட்டு மீன் இல்லையா, அதனால் இந்த குட்டி குட்டி மீன் இந்த ரெக்கையெல்லாம் அப்படியே போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. தக்காளி போடலாம். நான் நாலு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாகவே எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் ஆறு தக்காளி போடணும். இப்போ ஆல்ரெடி போட்டிருக்கேன் இல்லையா, இது நல்லா வந்து தக்காளி வதங்கி வரணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மீனுக்கும் இப்போ வந்து மேக்கப் போட போகிறோம். இதில் இதுதான் நம்ம வறுக்கிறதுக்கு எடுத்திருக்க அளவு. குழம்புக்கு தான் மீன் ஜாஸ்தி, ஏன்னா பெரிய மீன் கம்மி தானே. இங்க பாருங்கள், கொக்கு மீனை மட்டும் முழுசாக போட்டிருக்கேன். ஏன்னா அது வந்து குழந்தைங்களுக்கு பேச்சு நல்லா வரும். ஸோ என் பையனுக்கோசரம் இது. இந்த மீன் வந்து பேர் கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு நினைக்கிறேன். ஆறா மீனா இது பேர். இதோட வால் மட்டும் இதுங்க. இன்னும் எத்தனை பீஸ் இருக்குது? இங்கே ஒரு பீஸ் இருக்குது பாருங்கள், இங்கே ஒரு பீஸ் இருக்குது. ஆனால் நல்லா பெருசு, ஆஃப் கேஜி அது வரும். அவ்வளோ பெரிய மீன். ஸோ இப்போ மீனுக்கெலாம் நம்ம மேக்கப் போட்டுடலாம். மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவிட்டு வந்துட்டு மேக்கப் போட்டுடலாம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகு மிளகு தூள், மிளகாத்தூள் அவ்வளோதான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இன்ஸ்டண்ட்டாக கடையில் விற்கிது இல்லையா ஆச்சி குழம்பு தூள், அதை தான் வாங்கி போட்டிருக்கேன். எனக்கு தெரியாது இந்த இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இப்படி தான் வாங்கி நான் எப்போ மிக்ஸ் பண்ணிடுவேன். இதை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் மசாலுக்கு மேக்கப் போட போன நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி தக்காளி இன்னும் கொஞ்சம் மேஸ்டாச்சுன்னா போதும். ஸோ இந்த பக்கம் மீனுக்கு மேக்கப் போட்டு முடிச்சாச்சு நம்ம. இனி அதை அப்படியே லைட்டாக லெமனை புழிஞ்சு விட்டுட்டு, நான் எப்போயுமே ஃபுட் கலர் ஆட் பண்ண மாட்டேன் எதுலேயுமே, அதனால் இந்த கலரில் தான் தெரியும். அது நைட் வேறு ஆயிடுச்சு, அதனால் மசாலாவும் லைட்டாக தான் தடவி இருப்பேன். இனி லைட்டாக லெமனை புழிஞ்சு விட்டு நம்ம தலைவரை இறக்கி விட்டுடலாம். ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன், அப்படியே புழிஞ்சு விட்டுடலாம். அவ்வளோதாங்க, மீன் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளியெல்லாம் வணங்கி இப்போ வந்து நான் குழம்பு தூள் போட்டேன். இது இன்ஸ்டன்ட் குழம்பு தூள் தான். மீன் குழம்பு தூள், ஆச்சி சக்தி இதெல்லாம் விற்கிது இல்லையா. ஸோ இன்ஸ்டன்ட் குழம்பு தூள் தான். ஒரு ரெண்டு டைம் நம்ம பச்சை ராஸ்மெல் போகிறதுக்கோசரம் நம்ம வதக்கலாம். வதக்கிட்டு புளி தண்ணி எடுத்து ஊற்றிடலாம், அவ்வளோதான். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாமே நான் இன்ஸ்டன்ட் பொடி தான் வாங்கி வச்சுருப்பேன். வீட்டில் அரைக்கிற பழக்கம் இல்லை. அந்தளவுக்குலாம் நமக்கு பக்குவம் பத்தாது, பொறுமையும் பத்தாது. புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், இதை எடுத்து அதுக்குள்ளே ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். தண்ணி கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சுங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இது நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வத்தணும் குழம்பு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மீனை போட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். நாட்டு மீன் இல்லையா, அதனால் டக்குன்னு கரைஞ்சிரும். ஸோ மீனை போட்டு அப்படியே மூடிடணும். குழம்பு நல்லா கொதிச்சிருங்க. மீனை போட்டுடலாம். நம்ம மீனை இப்போ எடுத்து போடலாம். ஸோ எல்லா மீனையும் நம்ம போட்டாச்சு. ஒரே நிமிஷம் கொதிக்க விட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் கலரே ரொம்ப டெம்ட் ஆகுது எனக்கு. போதும், ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் இல்லைன்னா மீன் முள் மட்டும் தான் இருக்கும். மீன் குழம்புல முள் மட்டும் தான் இருக்குது, மீனை காணுன்ற மாதிரி ஆகி போயிடும். ஸோ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து மீனை பொரிக்கிற வேலை பார்த்துடலாம். வாவ், நம்ம பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம் மீன் பொரிக்கிறதுக்கு. ஸோ இப்போ வந்து ரெண்டு மீன் மட்டும் பொரிக்கிறேன். நைட் ஆயிடுச்சுல, அப்படியே வந்துட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலான்ட்டு. எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. அந்த பபுள்ஸ் வர்றது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. நான் நைட்டு சமைச்சிட்ருக்கேன். இப்போ மணி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு தெரியுது அப்போ தெளிவா. ஸோ நம்ம மீனை போட்டுடலாம். மற்ற மீன்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாங்க வைக்க போகிறோம். மார்னிங் பொரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தம்பி தூங்கிட்டா இப்போ அவ்வளோவா ரெண்டு மீன் பொரிச்சிட்டு நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். உங்களை மீண்டும் நாளை சந்திக்கிறேன். மீனை திருப்பி போட்டாச்சு. ஜம்முன்னு வெந்துருச்சு. இப்போ மணக்க மணக்க சாப்பாடு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
மீனை தூக்கி வச்சிடலாம் நம்ம. என்ன தான் சொல்லுங்கள், நம்ம நாட்டு மீன் டேஸ்ட்டு வேறு எந்த மீனுமே வராதுங்க. ஸோ குழம்பு பண்ணியாச்சு, செம்மையாக சாப்பிட்டாச்சு. இன்னும் மிச்சம் எவ்வளோ குழம்பு இருக்குது, வச்சு வச்சு சாப்பிட வேண்டியதான் நாளைக்கு. இன்னும் பொரிக்கிற மீனும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. ஸோ மார்னிங் சாப்பிட வேண்டியதான். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சுங்க. அது மற்ற மீன்லாம் நினைக்கும் போது பிடிச்சி சாப்பிட்ற திருப்தி வேறு எதுலேயுமே வரல. ஸோ நீட்டாக சாப்பிட்டாச்சு. நம்ம சேனல் நியூவாக பார்க்குறீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோதான். மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.